இஎஸ்பி அச்சிரோவன்.
Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்னைக்கு நமக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ். காலையில் வந்துட்டு கோல்டு வந்து ஹை வச்சுச்சு. போன வாரம் இந்த எப்படின்னா திங்கள் காலையில் ஒரு ஹை, செவ்வாய் ஒரு காலையில் மத்தியானம் ஒரு ஹை வந்துச்சு. அதே மாதிரி காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஹை, அப்புறம் மத்தியானம் ஒரு ஹை இருந்தது. ஆனால் இந்த வாரம் திங்கக்கிழமை காலையில் ஹை வச்சாங்க. இப்போ கோல்டு மத்தியானமும் ஹை வச்சுச்சு.
ஐயா,
ஆனால் செவ்வாய்க்கிழமை என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் gold high, all time high எப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுபது அப்படிங்கிற சாரி பத்தாயிரத்தி எட்நூத்தி அறுபது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு இப்போ வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குங்க.
ஏன்டா குலைக்கிற?
மார்க்கெட்டில் ஒரு நூறுரூவா இல்லை எப்படி சொல்றது கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எழுபது ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குங்க கோல்டு ப்ரைஸில் இன்னைக்கு மட்டும் ஒரு கிராமுக்கு.
கையா
அதனால வந்துட்டு எழுபதுன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு டு பத்தாயிரத்தி எழுநூத்தி பத்து அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போக்கி கோல்டோட பிரைஸ்ல ஒரு டவுன் போயிருக்கு. சில்வர்ல ஒரு ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்கு. இப்போ நாலு மணிக்கு வந்துட்டு அப்டேட் ஆகும்போது இந்த அப்டேட் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னும் மூணு மணிக்கு மேல தான் மார்க்கெட் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. மூணு மணிக்கு மேல மார்க்கெட் க்ளோஸ் பண்ணும்போது என்ன ரேஞ்சில் இருக்கோ அந்த ரேஞ்சில் தான் இதாகும். ஆனா இப்போக்கி ஒரு பாசிபிள் என்னன்னா கோல்டோட பிரைஸ் வந்துட்டு இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா வந்துட்டு அது வந்து மூவாயிரத்தி எட்நூறு டாலரை வந்து கட் பண்ணா மட்டும்தான் வந்து கோல்டோட பிரைஸ் வந்து இன்னும் இறங்குறதுக்கான ஃபர்தரா இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கரண்ட் போய்
அதனால வந்துட்டு எப்படி இருக்குங்கிறத மார்க்கெட் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு டாலர் வரைக்கும் இறங்கியிருக்கு. இப்போ வந்து யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி எட்நூத்தி இருபது டாலர்ல இருக்கு.
இ உ ஏ ஐ ஓ ஔ ஔ மஹ.
மூவாயிரத்தி எட்நூத்தி பதி மூவாயிரத்தி எட்நூத்தி ஏழு டாலர் வரைக்கும் லோ வந்தது. அந்த லோல இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஃபர்தரா வந்து இறங்கியிருக்கும், ஒரு நூத்தம்பது ரூபா வரைக்கும் இறங்கியிருக்கும். ஆனா இப்போக்கி ரேஞ்சில் வந்து எப்படி இருக்குன்னா எழுபது ரூபாயில இருந்து நூத்தி முப்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்கு. பார்ப்போம், இன்னும் டைம் இருக்கு. மூணு மணி ஆகிறதுக்கே இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நாலு மணிக்கு மாத்துவாங்க. பிரைஸ் ரேஞ்ச் வந்து இன்னைக்கு இறங்குறதுக்கான பாசிபிள் நிறையவே இருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்பு அதே இடத்துல தான் இருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்பு அதே இடத்துல தான் இருக்கு. எண்பத்தி எட்டு ரூபா எழுபத்தி ஏழு காசு அப்படிங்கிற ரேஞ்சில் தான். அது ஒரு ரெண்டு பீஸா மட்டும் தான் வீக்காக இருக்கு. அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. அதனால வந்துட்டு பார்த்துக்கலாம். இன்னைக்கு கோல்டோட பிரைஸ்ல இப்போ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நாலு மணிக்கு மேலே வந்துட்டு நீங்க வந்து பை பண்றதுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி எப்படி சொன்னேன், அந்த தொண்ணூறு வந்து கட் பண்ணல, அதனால கட் பண்ணாம அப்படியே இறங்கியிருக்கு. இது ஃபர்தரா வந்துட்டு அந்த மூவாயிரத்தி எட்நூறு வந்து கட் பண்ணுதா, யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத் எழுபது சம்திங் வரைக்கும் போயிட்டு அப்படியே இறங்க ஆரம்பிச்சது. மார்க்கெட் வந்து நல்லாவே இறங்கிட்டு இருக்கு. ஓகேங்களா, இதுதான் இப்போக்கான அப்டேட்டு.
அப்டேட்டோ?
சரிங்களா? அடுத்து வந்து வடை போச்சு.
ஆ, ஓகே.
வெயிட் பண்ணுங்க சார், வடையெல்லாம் போகல சார், எல்லாம் இருக்கு சார். இது எப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு போயிட்டு அப்படியே வந்து வந்து இல்லை அந்த ட்ரெண்டில் தான் போயிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நளினி தேவி சந்தோஷம். Okay, thank you bro. Okay, தேங்க்யூங்க.
தனபால் சார் ஹை. இதாங்க சாயந்தரம் அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க, ஏ பண்ணாதீங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மூவாயிரத்தி எட்நூறு உடைக்குதா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஈவினிங்க்கு மேலே எப்படி போகுது அப்படின்னு பார்ப்போம்.
பாப்பங்க.
அப்புறம் சாயந்தரம் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். நாளைக்கு மேபி நமக்கு உண்டு, நமக்கு யூஎஸ் மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்கும். நமக்கு வந்து கோல்டோட ப்ரைஸில் சேஞ்ச் ஆகும். மேபி நமக்கு வந்துட்டு ஷேர் மார்க்கெட் மட்டும் லீவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயுத பூஜை அப்படிங்கிறதுக்காக பார்க்குறேன், கரெக்டாக பார்த்து சொல்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி நாற்பது ரூபா நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் பொ பொகி குறையிற ரேஞ்சில் இருக்குங்க. அது கொஞ்சம் மாறுறதுக்கு வே எப்படி சொல்கிறது, அப் அண்ட் டவுன் இருக்கும். இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேலே மார்க்கெட் இருக்குது. அது மார்க்கெட்டில் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதனால வந்துட்டு அந்த இதை வந்து சொல்கிறேன், பார்ப்போம். அது ஃபர்தராக வந்துட்டு இன்னும் கட்டானுச்சுன்னா நான் சொல்கிறேங்க. இதுதானே இப்போக்கி ரேட் வந்து கம்மியாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சில்வரில் வந்து ஒரு ரூபா இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வர் சில்வர் வாங்குங்க. ஆனால் வாங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு போர்டு ரேட் இப்போ கொடுக்குறாங்களே அதில் வந்து ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கம்மியாக தான் வந்து திரும்பி வந்து உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருந்து வாங்குவாங்க. இப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு நீங்கள் வாங்குறீங்க இன்னைக்கு அப்படின்னா, நீங்கள் திரும்பி போய் நாளைக்கு அதே ரேட்டுக்கு விற்க போனீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் இல்லை ஐம்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் தான் வந்து கொடு வாங்கிப்பாங்க உங்கள்கிட்ட இருந்து சில்வர் வாங்கும்போது. அந்த பிரச்சனை இருக்குது, அதை பார்த்துங்க. சில்வரில் வந்து அப் அண்ட் டவுன் வந்து வேகமாக இருக்கும். கோல்டோட இந்த மாதிரி இருக்காது. சில்வரில் மேலே போகிறதும் கீழே வரதும் அப் அண்ட் டவுன் வந்து பயங்கரமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூஎஸ்பி.
எதுவுமே பண்ண வேண்டாம்.
நன்றி, வணக்கம். ஒன்று வெளுத்தா.